அன்பானவர்களே, நோவாவிற்கு கிடைத்த தயை எப்பேற்பட்டது என்று நாம் பார்த்தோம். கீழ்ப்பணிந்த நோவா தேவனிடத்தில் கிருபையை பெற்றுக்கொண்டான். அது மாத்திரமல்ல, நோவாவின் வாழ்விலிருந்து இன்னும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் உண்டு. அதே ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்கிறது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். He was a righteous. அவன் நீதிமானாயிருந்தான், அவன் தேவனுக்கு பிரியமானவனாய் இருந்தான் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிற அதே சமயத்துல அவன் நீதிமானாய் உத்தமனாய் இருந்ததினாலே தேவன் அவன் மேல் பிரியம் வைத்தார் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். அவன் மேலே கர்த்தருடைய கண்கள் பட்டது. எந்த மாதிரியான சூழ்நிலையில அந்த கண்கள், எந்த மாதிரியான சூழ்நிலை கர்த்தருடைய பார்வை அவன் மேல் பட்டது என்று சொன்னால், நாம் வாசிக்கிறோம் 7ஆம் வசனம், கர்த்தர் நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன், நான் அவர்களை உண்டாக்குறது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் மனஸ்தாபம் அடைந்த அந்த சூழ்நிலையே 8ஆம் வசனம் சொல்லுது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஐயோ, நான் மற்றவர்களைப் போல் இல்லாமல் சரியான பாதையிலே என் காரியங்களை சரியாய் செய்து கொண்டிருக்கிறேனே, எனக்கேன் இந்த கஷ்டம், எனக்கேன் இந்த பாடுகள், எனக்கே நன்மை இல்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் முறுமுறுக்கிறவர்களா இருக்கலாம், ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம், ஒருவேளை மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்த்து நான் நன்மை செய்தும் எனக்கு ஏன் இந்த தீமையான காரியங்கள் என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். அல்லது மற்றவர்களெல்லாம் செய்கிற தீமையான காரியங்கள் உங்களுக்கு ஒரு மன தளர்வை கொடுத்திருக்கலாம். சோர்ந்து போகாதீர்கள். முழு உலகத்தையும் பார்த்து அழிக்க வேண்டும் என்று யோசித்த தேவன் அதிலே உத்தமனும் நீதிமானுமாயிருந்த நோவாவை கண்ணோக்கி பார்த்தார் என்று வேதம் சொல்கிறது. அவர் காண்கிற தேவன், அவர் பார்க்கிற தேவன், அவர் எல்லா காரியங்களும் அறிந்திருக்கிற தேவன். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், கடவுள் என்ன பார்க்கலையா, கடவுள் எனக்குரிய காரியங்கள் அறியவில்லையோ, நான் நல்லவனா இருந்த என்ன பிரயோஜனம் என்று சொல்லி சில நேரங்களிலே நீங்கள் யோசிக்கலாம். நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாதிருங்கள். ஏற்ற காலத்திலே உங்கள் நன்மைக்கு தக்க பலனை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அவன் உத்தமனும் நீதிமானுமாய் இருந்தான். அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க உங்களுடைய உண்மையிலே உங்களுடைய உத்தமத்திலே ஓடிக்கொண்டே இருங்கள்.
சூழ்நிலைகள் சாதகமா இல்லாதது போல் தெரியலாம். தப்பு செய்யறவங்களா நல்லா இருக்கிறது போல தெரியலாம். தீமை செய்யறவங்களா உயர செல்கிறது போல தெரியலாம். கவலையப்படாதீங்க. எல்லாருக்கும் உடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அவர் கொடுக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அவனவனுக்குரிய கிரியைகளுக்கு தக்க பலன் அவனுக்கு உண்டு என்று சொல்லியிருக்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அதனால உங்கள் கிரியைகளுக்கு தக்க பலன் உண்டு. நீங்க செய்த நன்மைகளுக்கு தக்க பலன் உண்டு. நீங்க காத்திருக்கிற காத்திருப்புக்கு தக்க பலன் உண்டு. தொடர்ந்து நீங்க செய்கிற நன்மையில, தொடர்ந்து நீங்க செய்கிற அந்த உண்மையான ஜீவியத்துல ஓடிக்கொண்டே இருங்கள். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன செய்தாலும் அதை பார்க்காமல் நீங்கள் உங்க காரியத்துல உண்மையா இருங்கள். கர்த்தர் உங்களை பார்ப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். முழு உலகத்தையும் அழிக்க சித்தம் கொண்ட தேவன் நோவாவின் குடும்பத்துக்கு இரக்கத்தை பாராட்டினார். கீழ்ப்படிந்த நோவாவுக்கு அனைத்து மிருகங்களும் பிராணிகளும் கீழ்ப்படிந்த அந்த பேழைக்குள்ள ஏறும்படி கிருபை செய்தார். கீழ்ப்படுகிற உங்களுக்கு நன்மை உண்டாகும். கீழ்ப்படுகிற உங்களுக்கு கிருபை பெருகும். உண்மையாய் உத்தமமாய் ஓடிக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் நன்மையை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சோர்ந்து போயிடாதீங்க. Never give up, never ever give up. ஐயோ, நன்மை செய்து எந்த பலன் என்று சொல்லி உங்கள் மனதில் தளர்ந்து விடாதீர்கள். நன்மைக்கு நல்ல பலன் உண்டு. காண்கிற தேவன் உண்டு. உங்கள் வாழ்க்கையை பார்க்கிறார், உங்கள் உத்தமத்தை பார்ப்பார், உங்கள் தலையை நிச்சயமாய் உயர்த்துவார். நோவாவோடு இருந்து நோவாவை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். காத்திருந்து உண்மையிலும் உத்தமத்திலும் தொடர்ந்து ஓடிக்கொண்டே கர்த்தரை பாருங்கள். அவர் நிச்சயம் உங்களை பார்ப்பார், உங்கள் தலைகளை உயர்த்துவார், நன்மை செய்வார். ஆமென்.